ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். வாழ்க்கை கண்ணுக்கு புலனாகாத தெய்வீக பேரிருப்பினால் நிறைந்துள்ளது. உங்கள் வாழ்வெனும் கோப்பை உள்ளும் புறமும் தெய்வீக பேரிருப்பினால் நிறைந்துள்ளது. ஆனால் கவனமின்மையின் காரணத்தால் நீங்கள் இறைவனது உள்ளுறை இயல்பினை உணர்வதில்லை. வானொலியில் ஒருவர் இசைப்பது போல நீங்கள் இசைந்திருக்கும் பொழுது பரம்பொருளை உணர்கிறீர்கள். அது நீங்கள் கடல் நீர் நிரப்பப்பட்டிருக்கும் ஒரு குப்பியை எடுத்து தக்கையால் மூடி அதை கடலில் போடுவதை போன்றது. குப்பி நீரில் மிதந்தாலும் அதில் இருப்பவை அதை சுற்றியுள்ள கடலில் கலப்பதில்லை. ஆனால் குப்பியை திறந்து விடுங்கள், உள்ளிருக்கும் நீர் கடலுடன் கலந்து விடுகிறது. நம்மால் பரம்பொருளுடன் தொடர்பு கொள்ள முடியும் முன் நாம் அறியாமை எனும் தக்கையை விலக்க வேண்டும். எல்லையற்றதே நமது பேரில்லம். நாம் உடல் எனும் சத்திரத்தில் சிறிது காலமே தங்குகிறோம். மாயையால் போதையுண்டு இருப்பவர்கள் இறைவனிடம் இட்டுச் செல்லும் வழித்தடத்தை எப்படி பின்பற்றுவது என்பதை மறந்துவிட்டுள்ளனர். ஆனால் தியானத்தில் தெய்வீகம் ஊதாரி குழந்தையை பற்றி கொள்ளும் பொழுது வீண்காலம் கடத்துவது இனிமேல் இல்லை. நீங்கள் புதிய நம்பிக்கையுடன் நுழையுங்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் என்னவாக போகிறீர்கள் என்பது உங்களையே பொறுத்தது. நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை பற்றி பெருமைப்படுங்கள். நீங்கள் அச்சம் கொள்ள என்ன இருக்கிறது? எது வந்த போதிலும் அதை உங்களுக்கு அனுப்பி கொண்டிருப்பவன் இறைவன்தான் என்று நம்புங்கள். மேலும் நீங்கள் அந்த தினசரி சவால்களை தோற்கடிப்பதில் வெற்றி காண வேண்டும். அதில்தான் உங்கள் வெற்றி அடங்கியுள்ளது. அவனது சித்தத்தை செயல்படுத்தவும். அப்போது எதனாலும் உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. அவன் உங்களை நிரந்தரமாக நேசிக்கிறான். அதை எண்ணி பாருங்கள், அதை நம்புங்கள், அதை அறிந்து கொள்ளுங்கள். திடீரென்று ஒரு நாள் நீங்கள் இறைவனில் அழிவற்று வாழ்கிறீர்கள் என்று கண்டுகொள்வீர்கள். அதிகமாக தியானம் செய்யுங்கள். என்ன நேரினும் பொருட்படுத்தாமல் அந்த வலிமையான உணர்வு நிலையில் இறைவன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறான் என்று நம்புங்கள். அப்போது மாயத்திரை விலக்கப்படுவதையும் பரம்பொருளான இறைவனுடன் நீங்கள் ஒன்றாக இருப்பீர்கள் என்றும் காண்பீர்கள். அவ்வாறே நான் வாழ்வில் எனது மிகச்சிறந்த மகிழ்ச்சியை கண்டுகொண்டேன். நான் இப்போது எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஏனெனில் அவனில் எனக்கு அனைத்தும் உள்ளது. எல்லா உடைமைகளிலும் மிகுந்த செல்வ வளம் பொருந்திய இறைவனை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். இதுவே உங்களுக்கு எனது செய்தி. ஓம். தொடரும்.